வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு இப்போ நீங்க யூஸ் பண்ற ஆர்டினரி நாப்கின்ல இருக்க recycled cotton, plastic layer, silicone gel, bleaching agents, இது மாதிரியான டாக்ஸிக் கெமிக்கல்ஸ் ஒரு மேஜர் ரீசனா இருக்கு. பட் ஃபெமினைன் ஆர்கானிக் நாப்கின்ல டாக்ஸிக் கெமிக்கல்ஸ் எதுவும் கிடையாது. யூரோப்ல ஃபாலோ பண்ற ஃபைவ் மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. ஆனயான் ஸ்ட்ரிப் மென்ஸ்ட்ரல் பிளட்டால பில்டப் ஆகுற பாக்டீரியாவை கில் பண்ணி இன்ஃபெக்ஷன் ஆக விடாம பாத்துக்கும். ஃபார் இன்ஃப்ராரெட் ரேஸ் பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும். நானோ சில்வர் ப்ரொடக்ஷன் செல்ஸை புதுப்பிச்சு இம்யூன் சிஸ்டமுக்கு சப்போர்ட் பண்ணும். மேக்னெட்டிக் எனர்ஜி மென்சுரல் பெயினை ரிலீவ் பண்ண ஹெல்ப் பண்ணும். இதனால நீங்க பீரியட்ஸ் டைம்ல மூட் ஸ்விங் இல்லாம ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்க ஃபெமினைன் நாப்கின் ஹெல்ப் பண்ணும். பிளாஸ்டிக் லேயர் இல்லாம surgical standard breathable cotton use பண்றதால கர்ப்பப்பைக்கு நல்ல ஏர் ஃப்ளோவை இந்த நாப்கின் ப்ரொமோட் பண்ணும். இதுல இருக்க aloe vera gel two times அதிகமா பிளட்டை அப்சார்ப் பண்ணும். அதனால நீங்க ஒரு நாளைக்கு நாலு ஆர்டினரி பேட் சேஞ்ச் பண்ற டென்ஷன் இல்லாம ஒரு ஃபெமினைன் பேட் யூஸ் பண்ணா போதும். இந்த மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால ஃபெமினைன் நாப்கின் யூஸ் பண்ற நிறைய பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் கியூர் ஆகவும் வராம தடுக்கவும் ஹெல்ப் பண்ணிருக்கு. ஐஎஸ்ஓ, சிஇ, எஃப்டிஏ சர்டிஃபை பண்ண ஒரே சானிட்டரி நாப்கின் இந்தியால ஃபெமினைன் நாப்கின் மட்டும்தான். வேற எந்த நாப்கின் பிராண்டுக்கும் இந்த சர்டிஃபிகேஷன் கிடையாது.